அதை கவனித்த ஆத்விக், என் மேல நம்பிக்கை இருந்தா கொடுங்க. எந்த தப்பான காரியத்துக்கும் நான் அதை பயன்படுத்த மாட்டேன். வாக்குறுதி கொடுக்கிறேன். இந்த நம்பிக்கை இருந்தா மட்டும் கொடுங்க, இல்லைனா வேணாம். அவன் இப்படி சொல்லி 5 நிமிடங்கள் ஆகியும் அவர் எதுவும் பேசாமல் இருப்பதால், சரிங்க சார், உங்க மனசுப்படி நீங்க செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். இதோட நம்ம சந்திப்பு நின்னு போச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க, தொடர்ந்து சந்திப்போம். நான் வர்றேன் சார். ஆத்விக் கிளம்பினான். கிளம்ப போனவனை ஒரு நிமிஷம் சார் என்ற சங்கர சிவத்தின் அழுகுரல் தடுத்து நிறுத்தியது. அவர் அழுகையை கண்டவன் அவருக்கு அருகில் வந்து, சார் என்னாச்சு? நான் ஒன்னும் அவ்வளவு தப்பான கேள்வியை கேட்கலையே. முதல்ல அழாதீங்க சார், வாங்க வந்து இப்படி உட்காருங்க என்று அவரை ஒரு ஓரமாக அழைத்து சென்று உட்கார வைத்தான். அவர் அழுகையின் ஊடே, நரிக்கூட்டத்துக்குள்ள ஒரு ஆடா வாழ்றது எவ்வளோ கஷ்டமோ அவ்வளோ கஷ்டம் தம்பி இந்த நேர்மைய போட்டுக்கிட்டு வாழ்றது. காவல்துறையில என்னோட சர்வீஸ் 28 வருஷம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நானும் சிவராமனும் ஒரே போஸ்ட்ல இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். அதுக்காக நாங்க என்னைக்குமே வருத்தப்பட்டதில்லை. தகுதியே இல்லாதவங்க ப்ரொமோஷன்ல அடுத்தடுத்து போனாங்க. ஆனா சிவராமன் கடைசி வரைக்கும் இன்ஸ்பெக்டராவே வாழ்ந்துட்டு போயிட்டாரு. இப்ப கூட அந்த நடிகை பிரீத்தி சுனில் கேஸ் இவர் கைக்கு வந்ததுல இருந்தே ஒரே மிரட்டல் தான் இவருக்கு. ஆனா ஒரு வார்த்தை யாருக்கும் சொல்லல. எதிரிய ஒரே நாள்ல எல்லாருக்கும் முன்னாடி எதிர்த்து உயிரை விடுறது வீரம் இல்ல. சிவாஜி மாதிரி கொரில்லா போர் முறைய போல மறைஞ்சு நின்னு அவன் கூடவே இருந்து அவனை முழுவதும் கண்காணிச்சு சந்தர்ப்பம் வாய்க்கும் போது அவனை வீழ்த்தணும்னு சிவராமன் சார் அடிக்கடி சொல்லுவாரு. ஒவ்வொரு கேஸுக்கும் சம்பந்தப்பட்ட பார்ட்டி சொல்ற மாதிரியே கோர்ட்டுல ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிடுவாரு. ஆனா எல்லா கேஸுக்குமான ஒரிஜினல் பேப்பர்ஸ் எல்லாம் ஒரு ஃபைல் பண்ணி என்கிட்ட தான் கொடுப்பாரு தம்பி. அதெல்லாம் நான் தான் பத்திரமா வச்சிருக்கேன். அப்பெல்லாம் சொல்லுவாரு, நிச்சயமா ஒரு நாள் இதையெல்லாம் பிரிச்சு பார்த்து உண்மையை களையெடுக்க ஒருத்தன் வருவான், அது வரைக்கும் நம்ம வேலையை நாம நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் நீங்களும் வந்தீங்க, எல்லாம் மாறுச்சு. என்னைக்கு உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சோ அப்பவே இங்க எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு தம்பி. நீங்க போனதுக்கு அப்புறமும் நாங்க அந்த வேலைய விடாம செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். இப்ப திரும்பவும் உங்களை பார்த்ததுல வந்த ஆனந்த கண்ணீர் தம்பி இது, வருத்தத்துல வரல. தொடங்கும் போது அழுகையில் தொடங்கியவர் முடிக்கும் போது வைராக்கியத்தோடு முடித்தார். அனைத்தையும் கேட்ட ஆத்விக்கோ உள்ளுக்குள் அதிர்ச்சியில் திகைக்க, சிவராமனோ அவன் உள்ளத்தில் பல மடங்கு உயர்ந்து நின்றார். பின் சங்கரசிவம் கொடுத்த ஃபைல்கள் அனைத்தையும் வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தான் ஆத்விக். 3 நாட்களாய் தன் மகனை காணாமல் தவித்து போயிருந்த ஒரு தாயின் தவிப்பை தன் தாய் லதாவின் உபசரிப்பிலே கண்டுகொண்டான் ஆத்விக். ஆனால் அதெல்லாம் முழுமையாய் உணர்ந்து அனுபவிக்கும் நிலையில் அவன் இல்லை. அவன் கண்களோ வந்ததிலிருந்தே தன் தந்தை சண்முகத்தை தான் தேடிக்கொண்டிருந்தது. தன் மகனின் அந்த தேடலை லதா என்ன அறியாதவரா?
என்ன சாருக்கு இந்த அம்மாவை விட வேற யாரோ வேணும் போல? லதா அன்பாய் மகனை பார்த்து கேட்க, இது என்ன பேச்சு, எப்பவும் நீங்க தான் எனக்கு ஃபர்ஸ்ட். ஆத்விக் அம்மாவை சமாளித்தான். போடா, இந்த ஆம்பளை பசங்களே இப்படித்தான், உண்மையவே பேச மாட்டாங்க, ஆயிரம் பேச்சு. உன்னை உங்க அப்பா ஏசுனாலும் என்னை விட்டுட்டு அவரை தானடா தேடுற? லதா பொய்யாக ஆத்விக் மீது கோபம் கொள்வதைப் போல நடித்தாள். அம்மா இது என்ன சின்ன பிள்ளை மாதிரி? சரி டைரக்டா உங்ககிட்டயே கேட்கிறேன், அப்பாவை காணோமா என்று தன் எண்ணத்தை வெளிப்படுத்தினான் ஆத்விக். அப்படி வா வழிக்கு. அதானே உனக்கு என்னை விட அவர்தானே முக்கியம். போடா என்கிட்ட பேசாத. லதா வேறுபுறம் திரும்பிக் கொண்டாள். அம்மா பிளீஸ், ஆத்விக் கெஞ்சினான். தன் மகனை கெஞ்ச வைக்க விரும்பாத அந்த பாசத்தாய், சரிடா சொல்றேன், கெஞ்சறத முதல்ல நிறுத்து. அவருக்கு என்னை விட அந்த பிசினஸ் தானடா முதல் மனைவி. இங்க 2 நாளா நல்ல மழை இல்லையா, அதனால ஏதோ பிஸ்னஸ் மீட்டிங் ஒன்று கேன்சல் ஆயிடுச்சான், அது சம்பந்தமா ஃபாரின் போயிருக்காருடா, வர எப்படியும் 2 நாள் ஆகும். அப்படியே லேசான தன் வருத்தத்தையும் தெரிவித்தாள் லதா. இன்னும் உண்மை தெரிய 2 நாட்கள் காத்திருக்க வேண்டுமா என சலிப்பு தட்ட, சரிங்கம்மா நான் என்னோட ரூமுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப எத்தனித்தவனை, என்னடா ஏதாவது முக்கியமான விஷயமா? அவனின் சுருங்கிய முகத்தை கண்ட தாய் அக்கறையோடு கேட்க, இல்லம்மா சும்மாதான் பேசணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன். ஒற்றை வார்த்தையில் முடித்துக்கொண்டு அறைக்கு சென்றான் ஆத்விக். மதிய வேளை லஞ்சை முடித்துக்கொண்டு இருவரும் கல்லூரியில் இருக்கும் மரத்தடியில் காற்று வாங்கி கொண்டிருந்தனர் சான்வியும் லீனாவும். நேற்று ஆட்டோவில் ஏறிய பின் அவளை சமாதானம் செய்ய நினைத்த லீனாவிற்கு அன்று முழுவதுமே பிடி கொடுக்காமல் இருந்து விட்டாள் சான்வி. பாவம், அவளும் தான் தனியாளாய் என்ன செய்வாள்? இருந்தும் தன்னால் எப்பொழுதுமே அவளோடு உடனிருந்து விட முடியுமா என்ன? அதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் 3 மாதங்களில் படிப்பு முடிந்துவிடும். அதன் பின் இருவரும் வேறு வேறு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துவிட்டால் பார்ப்பதே அரிதாகிவிடும். இவள் இன்னும் அழுவதை மட்டுமே வழக்கமாய் வைத்திருக்கிறாளே, அது நல்லதே இல்லை. பெண்கள் எதற்கெடுத்தாலும் அழுவது என்னை பொறுத்தவரை தவறுதான். எனக்கு புரிகிறது, அவளுக்கு ஏற்பட்ட நிலை ரொம்பவே கொடியதுதான். அதை அவள் மறக்க நினைக்கும் போதெல்லாம் அதன் மேல் எண்ணெய் ஊற்றுவதைப் போல நடந்து கொள்கிறானே இந்த அரவிந்தன். என்ன ஜென்மமோ? உள்ளுக்குள்ளே அவனை சபித்து கொண்ட லீனா, என்னடா எல்லார மாதிரியும் இவளும் பேசுறாளேன்னு நினைக்காத. எனக்கு பொய்யான நம்பிக்கை கொடுக்க எப்பவுமே பிடிக்காது. நான் நடைமுறை யதார்த்தங்களை பேசுற பொண்ணு. உன்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீயும் காரணம் இல்லை, நானும் காரணம் இல்லை. அதுதான் உனக்குன்னு எழுதப்பட்ட விதி. என்ன அந்த அரவிந்தன்னு கொடிய மிருகத்தின் பேர்ல அந்த ஆண்டவன் எழுதி வச்சுட்டான், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு இருக்கத்தான் செய்யுது.
தினமும் அதுக்காக மட்டுமே நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இப்ப இருக்கிற இந்த நிகழ்கால வாழ்க்கைய வாழாம விட்டுடுவோம். அதுதான் யதார்த்தம். இன்னைக்கு இப்படி இருக்கே நம்ம வாழ்க்கைன்னு புலம்புற நீயே நாளைக்கு அது நல்ல நிலைமைக்கு வரும்போது மனதார சந்தோஷப்படுவ. அது எப்ப நடக்கும்? அதுக்காக நீ ஏதாவது முயற்சி பண்ணாதான் நடக்கும். ஒவ்வொரு டைமும் அரவிந்த உன்னை வந்து அசிங்கப்படுத்த நினைக்கும் போது நீ ஏன் அமைதியா இருக்கன்னு எனக்கு தெரியல சான்வி. அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கான்னு எனக்கு புரியல. அதை பத்தி நான் ஏதாவது கேட்டாலே நீ அழத்தான் செய்யற. அதனாலேயே நான் அதை பத்தி பெருசா உன்கிட்ட எதையும் பேசுறதில்ல. ஆனா ப்ளீஸ் உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன். இனிமேல் அவன் உன்னை அடிச்சா திரும்பி நீ அவனை அடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எதிர்த்து ரெண்டு வார்த்தை பேசு, அது போதும். எனக்கு என்னமோ நீ அமைதியா இருக்க இருக்கத்தான் அவன் உன்னை அப்படி பண்ண நினைக்கிறானோன்னு தோணுது. லீனா அவள் பிரச்சனைக்கு தீர்வு காணும் நோக்கில் பேசினாள். சான்வியோ அவளின் அந்த பேச்சுக்கு அவளை பார்த்து மௌனமாக புன்னகைத்தாள்.